ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் எளிய முறையில் பராமரிப்பது எப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பொடலங்காய் விதை வந்து அங்கங்கே முளைச்சிருக்குதுன்னு நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேங்க. அதை தான் வந்து இன்றைக்கி நான் பிடுங்கி பேக்கில் நட போகிறேங்க. ஏன்னா நம்ம பொடலங்காய் விதை முளைக்க வச்சோங்க, அது முளைக்கலை. சரி, முளைச்ச பொடலங்காய் விதையை தூக்கி அந்த பேக்கில் நடலாங்க. அப்புறம் முள்ளங்கி விதையெல்லாம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு விதை ஒரே இதில் முளைச்சிருக்குது. அதெல்லாம் வந்து சீரமைச்சு அதை வந்து நம்ம வந்து வேறு பேக்கில் அதையும் நட்டு வைக்கிறேங்க. அப்புறம் மாடியில் நம்ம எப்படிலாம் பேக்குங்களை யூஸ் பண்ணலாம், எப்படி காய்கறிங்களை நட்டு வைக்கலாம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இதில் பயன்படுற மாதிரி விதத்துலேயும் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் இதில் பயன்பெறுங்க அப்படின்றது தான் என்னுடைய நோக்கங்க. ஏன்னா நீங்களும் மாடித்தோட்டத்தை எப்படி பராமரிக்கிறீங்க, எப்படி கொண்டு வரீங்க அப்படின்றது நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்கிற கமெண்ட்டுங்களை வச்சு பார்க்கும்பொழுது நீங்கள் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது நல்லா தெரியுதுங்க. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒம்பதுக்கு இருபத்தஞ்சுங்க அகலம் பேக், பெரிய பேக்குங்க இது. நான் ஏற்கனவே மூணு பீக்கங்காய் விதை நட்டு வச்சுருந்தேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொடி வந்து சரியாக ஒரு கொடி தான் நல்லா வந்ததுங்க, மீதி ரெண்டு கொடி சரியாக வரலைங்க. அதனால் என்ன பண்ணேன் நான், அந்த ரெண்டு கொடியை எடுத்துட்டு இப்போ அதுக்கு பதிலாக ரெண்டு பொடலங்காய் விதையை நட்டு வைக்கிறேங்க. இந்த மாதிரி தான் நம்ம பேக்குங்களை மாடியில் நம்ம யூஸ் பண்ணணுங்க. அதாவது எது நல்லா வரலையோ அதை நீங்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னா வந்துடும் வந்துரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்து வளர்த்தக்கூடாதுங்க. நம்ம எது நல்லா வருதோ அதை எடுத்து நம்ம மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வளர்த்தணுங்க. அதுதான் வந்து மாடி தோட்டத்தில் நம்மளுக்கு பலனுங்க. இது ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கோசம் நம்ம டைம் ஒதுக்கி நம்ம வந்து அந்த கொடியை வருங்க, வராதெல்லாம் போகாது. ஆனால் நாள் எடுக்குங்க. நம்மளுக்கு சீக்கிரம் அறுவடை எடுக்கணும், நம்மளுக்கு சீக்கிரம் பலன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பேக்குங்களை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அறுவடையும் சீக்கிரம் சீக்கிரம் கிடைக்கும். ரெண்டாவது நம்ம பராமரித்து நம்ம மாடில் தண்ணி ஊற்றி கொண்டு வரத்துக்கு நம்மளுக்கு ஒரு பலனுங்க. பாருங்கள், வெள்ளரி பழம் வந்து பழுத்து போய் பேக் உள்ளே விழுந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளரி பழம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வெள்ளரி பழம் அப்படின்ட்டு மாதிரி. ஆமாங்க சிஸ்டர், இந்த வெள்ளரி பழம் எனக்குமே முத முறை தாங்க நானுமே அதோட பண்ணுறது. எப்படின்னா இது இந்த பழம் பார்த்தீங்கன்னா நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேங்க. அந்த சாப்பிட்டனுடைய விதை தாங்க நான் வந்து பேக்கில் போட்டு வச்சது. முளைச்சா அதை பிடிங்கி அந்த விதையை நட்டு நம்ம அறுவடை பண்ணணுன்ட்டே நான் போட்டேங்க. அதுவுமே முளைச்சதுங்க. முளைச்சதை தான் நான் பிடுங்கி ஒரு ரெண்டு மூணு பேக்கில் நட்டு வச்சதில் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு காய் நல்லாவே கொடுத்து இப்போ நான் ஜூஸ் போட்டு குடித்து பார்த்தேங்க, சூப்பராக இருந்ததுங்க.
எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். பொடலங்காயினுடைய விதை முளைச்சதனுடைய இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திரட்சியாக இருக்கிற பிளான்ட்டை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. பிடுங்கி நம்ம வேறு பேக்கில் நட்டு நம்ம கொடியாக வளர்த்தி காயை பறிச்சுக்கலாங்க. ஏன்னா இதனுடைய காயினுடைய இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ரகங்க பொடலங்காய். இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய ரகம்தாங்க. இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்த காய்ங்க. நான் வந்து முளைச்சா முளைக்கட்டும்னு சொல்லி பேக் உள்ள போட்டு வச்சதுங்க. அதாவது ஒவ்வொரு பேக்லேயும் ஒவ்வொரு விதமான பொடலங்காய் விதை போட்டு விடுவோங்க. எந்த பொடலங்காய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, லென்த்தாக இருக்குது மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேனோ அதை வந்து நான் வந்து செடிக்குள்ளே போட்டு விட்ருவோங்க. இது மாதிரி தாங்க நான் டிபார்ட்மெண்ட்டில் எந்த காய் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதை நான் வாங்கிட்டு வந்தேன்னா அந்த விதை முளைக்குதான்ட்டு நான் வந்து பேக் உள்ள போட்டு விட்ருவோங்க. அந்த விதையை முளைச்சிச்சின்னா நான் அந்த விதையை உற்பத்தி பண்ணுறதுக்கு வேண்டி அந்த செடியை நான் உருவாக்குவோங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விதைக்கு பின்னாடியும் இந்த ஒவ்வொன்று இந்த மாதிரி காரம் இருக்குதுங்க. இந்த பொடலங்காய் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம பேக்கில் நாற்று, அதாவது விதை வச்சு நட்டா நட்டு வளர்த்தா கூட இவ்வளோ ஹெல்த்தாக வளராதுங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் அதனுடைய பிளான்ட்டினுடைய வளர்ச்சி. அதை பார்க்கும்போது தான் சரி ஏன் போய் வேஸ்ட்டு பண்ணுவானே, அதை நம்ம வந்து இருக்கிற பேக்கில் நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு எது வருதோ வரட்டும்னு சொல்லி இப்போ நட்டு வச்சுருக்கிறேங்க. நான் வந்து அடுத்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை வாக்கில் உங்களுக்கு இந்த நட்ட பொடலங்காய் விதை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். வாங்க இப்போ அடுத்தது வந்து முள்ளங்கி விதையை கொஞ்சம் அப்படியே ஒவ்வொரு விதையாக களைச்சி விடலாம். பிடுங்கி வேறு பேக்கில் உங்களுக்கு கேப்பு, அதாவது காலி இடம் எங்கே இருக்குதோ அந்த இடத்த நீங்கள் நட்டும் வைக்கலாங்க. முள்ளங்கிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது நாள்லேயே காய் வந்துருங்க. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. கீரை விதை மாதிரி தாங்க முள்ளங்கிலாம். கொஞ்சம் பிடுங்கும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து ரொம்ப பதுசாக பிடுங்கணுங்க. அப்போ தான் வந்து வேர் கட் ஆகாதுங்க. இல்லைன்னா வேர் கட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வராதுங்க. அதனால பார்த்து கொஞ்சம் அசாத பிடுங்கிடுங்க. ஒரு இதுக்கு ஒரு விதை விட்டிங்கன்னா போதுமானதுங்க. அப்புறம் புஷ்பதேவி சிஸ்டர் ஒரு கமெண்ட் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி கீரை விதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாஞ்சிடுது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. கீரை விதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த மண்ணில் சத்து இருக்கு இல்லைன்றது தாங்க என்னுடைய இது. எப்படின்னா கீரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மண்ணில் சத்து இருந்து தண்டு தண்டில் உங்களுக்கு வந்து சாயாதுங்க. மண்ணில் சத்து இல்லைன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தண்டு வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத சாயுங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. ரொம்ப நெருக்க கீரை இருந்தாலும் அதுங்களுக்கு இட வசதி இல்லாத இருக்கிறதுனாலையும் அப்படி ஆகுங்க.
நெருக்க இருக்கிறதுனால சத்து ப பகரும் போது அதுக்கு சத்து பற்றாக்குறை வர்றதுனால உங்களுக்கு சாயறதுக்கு சான்ஸ் வருங்க. அதனால தான் கீரை விதைக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்க விதைக்காதீங்க. கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி விதைச்சிங்கன்னா உங்களுக்கு அது வளர்றதுக்கு உண்டான கேப்பும் கிடைக்கும், ரெண்டாவது அதுக்கு சத்தும் நல்லா கிடைக்குங்க. அதனால வந்து ரொம்ப நெருக்க கீரை விதை விதைக்க வேண்டாங்க. கொஞ்சம் பலாசனையாக போடுங்க. வளர்ந்த பின்னாடி கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேக் போட்டு வச்சுக்கலாங்க. கீரையெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே பேக்கில் போட்டு வைக்கிறத விட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேக்கில் கீரை விதையை வந்து நீங்கள் தூவி வச்சுக்கோங்க. ஒன்றுத்தில் அறுவடை பண்ணும்போது இன்னொன்றுத்தில் வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பலாசனையாக கீரை இருந்தாலுமே ஒரு வேலைக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்து அது வ வளர்ந்துருங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக கீரையும் வளர்ந்துருங்க. ரெண்டாவது சத்தும் அதுக்கு தேவையான சத்து அது கிடைச்சிருங்க. மண்ணுக்கு வந்து பெருசாக சத்து இல்லைன்னா நீங்கள் அதுக்கு எருவு தான் போடணுன்றது கிடையாதுங்க. லிக்யூட் தண்ணி மட்டும் வாரத்துக்கு ரெண்டு டைம் ஊற்றுங்க பாருங்கள், கீரை சூப்பராக வளருங்க. உங்களுக்கு சாயவும் சாயாதுங்க. அதனால லிக்யூட் தண்ணி மட்டும் அதுக்கு ரெண்டு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த பதில் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நாற்றை வந்து ஒவ்வொரு நாற்றாக வந்து தனித்தனியாக நட்டு வைக்கிறேங்க. ஏன்னா இந்த பேக்கு வந்து எனக்கு காலியாக இருக்குதுங்க, கீரை பேக்கு. அதனால தான் சரி இதில் நட்டு வைக்கிறேங்க. வந்துச்சுன்னா நம்மளுக்கு இது ஒரு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வைக்கிறேங்க. இந்த முள்ளங்கிக்கு முள்ளங்கி இந்த கோஸு, இந்த காலிஃப்ளவரு, கீரைங்க இதுக்கு வேண்டிய இந்த பேக்குங்களை நான் ஆர்டர் போட்டு வாங்கினதுங்க. இது இந்த மாதிரி நடும்போது நம்மளுக்கு வந்து நாற்றும் வேஸ்ட் ஆகாது. ரெண்டாவது நம்மளுக்கு பேக்குங்களும் நம்மளுக்கு வந்து எல்லாமே ஃபுல் ஃபுல்லாக இருக்கும், எதுவுமே காலியாக இருக்காதுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எல்லாமே செடிங்களாக பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஒவ்வொரு பேக் காலியாக இருந்துச்சுன்னா அடடா ஒரு பேக் காலியாக இருக்குது, வேறு எதுனா செடி நட்டுருந்தோம்னா அது காய்க்கே வந்துட்டுக்குமே, பேக்கு வீணாக போச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துருங்க. அதனால் ஒரு பேக் கூட என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் காலியாகவே விட மாட்டேங்க. ஏதாவது ஒரு செடியை நட்டு வச்சிருவேங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம மாடி தோட்டத்தை பயன்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் முளைச்சினுடைய விதையை வந்து இப்படி கலரி விடுங்க. லைட்டாக க கையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலரி விடுங்க. இது என்ன விதைன்னு கேட்டிங்கன்னா வயலட் கோஸுங்க இது. அதனால தான் விதை பாருங்கள் முளைச்சிருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு விதை முளைச்சிருக்குதுங்க. கொஞ்சம் பெருசாகட்டும், அப்புறம் பிடுங்கி தனித்தனியாக நட்டுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. லைப்ரரியா தக்காளியும் பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி முளைச்சிருக்குது பாருங்கள். அதையும் கொஞ்சம் அப்படியே கலக்கி விட்றேங்க. ஏன்னா நைட்டு மழை வந்ததுனால கொஞ்சம் ஈரம் அப்படியே சொத சொதன்னு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் கலரி விட்றேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பேக்கில் ரொம்ப ஈரம் சொத சொதன்னு தெரிஞ்சுன்னா லைட்டாக கலரி விடுங்க. கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் அந்த மழையறதுக்கு செடி வந்து டக்குன்னு வளர்ந்துருங்க. அதனால் இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க உங்களுக்கு.
மாடித்தோட்டத்தில் செடிங்களை வளர்க்குறது ஈஸிங்க. ஆனால் அதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அதாவது இந்த மாதிரி வேலைங்கள்லாம் நம்ம வந்து பால் மரம் செஞ்சிட்டோம்னா அது கை கைக்கு நம்மளுக்கு வந்து காய் வளர்ந்துருங்க. இப்போ நம்ம இதை கிளறி விடாத நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு வாரம் ஆகுங்க அது வளர்கிறதுக்கு. அதே நம்ம கிளறி விடும் போது ரெண்டே நாளில் வளர்ந்துருங்க. இதுதாங்க வித்தியாசம், வேறு ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. நாம் அதுக்கு வேலை செய்கிறது ஒன்று தாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்ம டைம் ஒதுக்கணும்னா அந்த வளர்ச்சி வேகமாக பார்க்கலாங்க. பாருங்க, இதெல்லாம் கொத்தாக முளைச்சிருக்குது பாருங்கள். இது நம்ம பிடுங்கி விடாத விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து வளர்கிறதுக்கு லேட் ஆகுங்க. அதே நம்ம பிடுங்கி களைஞ்சி விட்டுட்டோம்னா சீக்கிரம் வளர்ந்துருங்க. அதனால தான் சொல்கிறேங்க, ஒரு மாதத்தில் கண்டிப்பாக முள்ளைங்களாம் அழகாக அறுவடை பண்ணலாங்க. முப்பது நாளில். இப்போ நான் வந்து காய்கறியே பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாந்தேதிக்கு நான் விதைங்களாம் நட்டிருப்பேன். உங்களுக்கு வீடியோவை நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள், பழைய வீடியோவில். ஜூன் ஒன்றாந்தேதிக்கு தாங்க நான் விதையை நட்டேன். இப்போ என்ன தேதியாகுது பாருங்கள், நான் இப்போ அறுவடையே பண்ணுறேங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருக்குது, அறுவடையும் நம்மளுக்கு வர அளவுக்கு வந்துடுச்சுங்க. அதனால முப்பது நாள்ன்ற அறுபது நாளில் நம்மளுக்கு எல்லா காயுமே அறுவடைக்கு வந்துடுச்சுங்க. இதெல்லாம் தாராளமாக முப்பது நாளில் நம்மளுக்கு விளைஞ்சி விளைச்சல் வந்துடுதுங்க. பிரேமலதா சிஸ்டர் வந்து கொத்தவரங்காய் வந்து பொரியலை வந்து நீங்கள் ம களைக்கொட்டை போட்டு எப்படி செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோவாக கொடுத்துருக்குறேங்க. செவ்வாய்க்கிழமை வீடியோ கண்டிப்பாக வருங்க, பாருங்கள். கொத்தவரங்காயை நான் அதை எப்படி யூஸ் பண்ணி நான் சமைச்சிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கேன். ரெண்டாவது நம்மளுடைய மாடி தோட்டத்தில் ஒரு புதிய வரவுங்க, அதை பற்றி உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இன்னும் என்னென்னா அதில் வந்து ஒரு க பழமும் ஒன்று வித்தியாசமான ஒரு பழம் உங்களுக்கு அறுவடை பண்ணி காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை வீடியோ வருதுங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க செவ்வாய்க்கிழமையும் வீடியோ பாருங்கள். அப்புறம் லட்சுமி சிஸ்டர் வந்து பாவக்காய் ஜூஸ் எப்படி ப போடுறது, நீங்கள் எந்த ரேஷியோவில் போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவில் பதில் நான் கொடுத்துருக்குறேங்க. வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாவக்காவை நான் எப்படி பயன்படுத்தி எப்படி நான் வந்து மெ குடிக்கிறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன், பாருங்கள். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் விதைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா லெ லென்த்தாக இருந்ததுங்க சுரக்காய். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து நான் ஒரு சுரக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அது ரொம்ப லென்த்தாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க சுரக்காய் டேஸ்ட்டு. அதனால அது என்ன பண்ணால் அந்த விதையை வந்து தூவி விட்டுருந்தேங்க. அது பாருங்கள் எப்படி நெருக்க முளைச்சிருக்கு. இப்போ பேக் எதுவும் காலி இல்லைங்க. அதனால தான் பீன்ஸும் என்னால் பிடுங்கி நட முடியல, சுரக்காயும் என்னால் பிடுங்கி நட முடியல, அப்படியே வச்சுருக்கேங்க. பேக் காலியாக இருந்தால் பிடுங்கி நட்டுடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்குறேங்க. இன்னொரு சிஸ்டரும் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, கொத்தவரங்காய் பொரியல் செய்யும் போது கடைசியாக இறக்கும் போது தேங்காய் பூ தூவலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க.
கண்டிப்பாக தூவலாங்க. கடலக்கொட்டை தூளும் போட்டு செய்யலாம், தேங்காய் பூவும் போட்டு செய்யலாங்க. ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பூவோட உங்களுக்கு கடலக்கொட்டை நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. எப்படி சொல்கிறேன்னா, அது வந்து உங்களுக்கு வந்து கொத்தவரங்காயை சாப்பிட்ற மாதிரியே இருக்காதுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் கொஞ்சம் சாப்பிடும் போது உங்களுக்கு கொத்தவரங்காயை மெல்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குங்க. இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் இதையும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், தேங்காய் பூவும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே எது நல்லா இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. வாங்க வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்கலாம். வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்திடுதுங்க ஒரு நாள் விட்டாலுமே. அதனால தான் இதை வந்து பார்த்த உடனே கட் பண்ணிட்டேங்க. இல்லைன்னா மறந்துடுவேன், முத்திருங்க. ஏற்கனவே ஒரு காய் முத்தலாக போயிடுச்சுங்க, விட்டுட்டேன் செடியிலே. அது இப்போ பார்த்தீங்கன்னா விதைய ஆரம்பத்தில் நம்ம விட்டோம்னா செடி வளராதுங்க. இப்போ எனது ஒரு செடியில் அப்படி தாங்க. இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா முத்தில் ஆயிடுச்சுங்க காய். இப்போ பாருங்கள் செடியில் ஃபஸ்ட்டு காய்ங்க இது. ஃபஸ்ட்டு காயே முத்தில் ஆயிடுச்சுங்க. இப்போ இது வ திருப்பி நம்மளுக்கு காய் லேட் ஆகுமா என்னான்னு தெரியலிங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்து டக்குன்னு பறிச்சிருங்க. எனது ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன், போயிடுச்சு. பாருங்க இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு வெள்ளரி பழமும் குண்டு வெள்ளரி பழமும் வெண்டைக்காயும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து சிஸ்டர் கேட்டிருந்தீங்க கத்திரிக்காய் விதை நாற்றை, அதையும் நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். பழம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குதுங்க, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த நாற்று தாங்க நான் சொன்னது. டிஷ்யூ பேப்பரில் விதை இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டேங்க ரோஸ் செடிக்குள்ளே. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா எப்படி நெருக்க முளைச்சிருக்குது பாருங்க நாற்று. அதுதான் சரி இதையும் உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு காட்டுறேங்க. விதை நல்லா இருந்துச்சுன்னா நாற்று இந்த சூப்பராக வருங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது விதை முத்தலைனாலுமே விதை ந நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துடுதுங்க. வெ பழமே ஆனாலுமே விதை சரி, அதாவது அந்த பழத்தினுடைய ஃப்ரெஷ்னஸோ அதனுடைய இது ஹெல்த்தாக இல்லை அப்படின்னா அந்த விதை பழுத்திருந்தாலுமே முளைக்க மாட்டேங்குதுங்க. இதுதாங்க அதில் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. வாங்க அடுத்து வந்து பாவக்காய் நான் எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். முதல்ல இப்படி நான் எப்பயுமே கட் பண்ணிவிட்டு கொட்டை எடுக்க மாட்டேங்க. இப்படி நீட்டாக கோடு போட்டு அந்த அதிலேருந்து அந்த விதையை முழுசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது பார்த்திங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்குங்க அந்த விதை. இதை நீங்கள் மண்ணுக்குள்ளே போட்டிங்கன்னா கூட என்னுடைய பாவக்காய் விதை முளைக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொட்டை வந்து நல்லா வலுவாக இருக்குதுங்க. உங்களுக்கு காட்டுறேங்க பாருங்க. நான் இந்த மாதிரி செ இந்த மாதிரியும் வெள்ளைப்பாகல் செடியை நான் உருவாக்கியிருக்கிறேங்க. வெளியே இருக்கிற வெள்ளைப்பாகல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியே கொடி பார்த்துருப்பீங்க இல்லைங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு போட்டு தாங்க அதெல்லாம் முளைப்பு வந்தது.
பாருங்க, அந்த விதையினுடைய வலுவு எப்படி வலுவாக இருக்குது பாருங்க. அந்த மாதிரி அமத்தனா அமுங்கக்கூடாதுங்க. விதை நல்லா கல் மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா விதை வந்து நல்லா நேர்த்தியாக இருக்குதுன்னு அர்த்தங்க. அமுங்குச்சுன்னா விதை சரியில்லை, அது வந்து எப்படி பார்க்க தான் பளபளன்னு இருக்குது, விதை சரியில்லைன்னு அர்த்தங்க. அமுங்கக்கூடாதுங்க, விதை கொஞ்சம் நல்லா வலுவாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா திரட்சியான விதைன்னு அர்த்தங்க. அதாவது இந்த விதையுமே இப்போ மண்ணுக்குள்ளே போட்டிங்கன்னா முளைக்குங்க. அந்த அளவுக்கு காயினுடைய வளர்ச்சியும் இருக்குது, விதையினுடைய வளர்ச்சியும் இருக்குதுங்க. இப்போ ஒரு பாவக்காய் எடுத்துருக்குறேங்க. ஒரு பாவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராமுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரேஷியோ நீங்கள் வச்சு நீங்கள் சொன்ன கேட்டதுனால நூற்றி ஐம்பதுக்கு வருங்க இந்த பாவக்காய் வெயிட்டு சொல்கிறேங்க நான். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரே ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு நான் போடுறேங்க. இந்த அளவுக்கு ஒரு நூறு கிராமாவது நம்ம குடிக்கணுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அரை அரை பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இதில் பச்சை மிளகா போட்டு குடிக்கிறது பிடிக்குங்க. ரெண்டாவது வந்து அது செரிமான பிரச்சனைக்கு சீக்கிரம் வந்துருங்க. அதனால் நான் வந்து ஒரு அரை பச்சை மிளகா கலந்துக்கிறேன். அல்சர் எதனா இருந்தால் நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டாங்க. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுமானதுங்க. ரொம்ப ஊற்ற வேண்டாங்க. ஒரு கொஞ்சமாக ஊற்றி அரைக்கலாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சா போதுமானதுங்க. நான் இப்படி தாங்க குடிக்கிறேன். நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு ஒரு வீடியோவே எடுத்து நான் உங்களுக்கு காமிச்சாச்சுங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. கேள்வி நேரங்க. நான் எத்தனை பச்சை வெண்டையை அறுவடை பண்ணேன், எத்தனை சிகப்பு வெண்டையை அறுவடை பண்ணேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. அடுத்த வீடியோ செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.